சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன அசட்டை, சின்ன சின்ன காயங்களை பெருசா யோசிக்கலமா. பெரிதான காரியத்துல அவன் கண் இருந்த நாள் தான் அவன் சொல்றான், இதுல ஒரு காரணம் இல்லையா, என் வாழ்க்கையை கொடுக்கிறேன்னு இதுல ஒரு காரணம் இருக்கையா இந்த சவாலை எடுக்கிறதுக்கு? Is there not a காஸ்ன்றான். ஏன்னா இந்த சின்ன சின்ன அசட்டைகளை பெருசாக்கல. அவனுக்கு என்ன தெரியுமா இருந்துச்சு, இது நமக்கு வேணுங்க. வாழ்க்கையில நம்மளை அசட்டை பண்ணுவாங்க, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஆட்டிடியூட்னா அவனுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. மற்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த ஆளு பெரிய பூதம் மாதிரி இருக்குது, தலை இவ்வளவு பெருசா இருக்குது, கண்ணு இவ்வளவு பெருசா இருக்குது, பயந்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் ஆட்டிடியூட் வந்து பாக்குறாரு, பரவாயில்ல நெத்தி நல்லா பெருசா இருக்குது, குறி மிஸ் ஆகாது, நமக்கு வாட்டமா போச்சு, இந்த ஆளை இன்னைக்கு சாச்சிடலாம், பிரைஸ் the Lord அப்படின்றான். ஒருத்தன் அதை பார்த்து பயப்படுறான், இவன் பார்த்து சந்தோஷப்படுறான். இவன் ஆட்டிடியூட் என்ன தெரியுமா, கர்த்தருடைய பலத்துல இவன் முச்சிலாண்டான். நான் பட்டயத்தோட வரலையா, என் ஆண்டவரோட வரேன் அப்படின்ற ஒரு அனுபவம் இருந்த நாள் தான் அவர் சொன்னார்.